அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். நாம் இதுவரை பல பயான்கள் பல தலைப்புகளில் பார்த்திருக்கின்றோம். நபிமார்களுடைய பயான்கள் அனைத்தையும் பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் அனைவரும் பொறுமையாகவும் கவனமாகவும் முழுமையாக கேட்டு லைக் செய்து கமெண்ட் செய்ததற்கு அனைவருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா. அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொண்டு அனைத்து பயான்களையும் பொறுமையாகவும் கவனமாகவும் முழுமையாகவும் பாருங்கள். அல்லாஹ் தாலா உங்கள் அனைவருக்கும் நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை நாம் பல பயான்கள் பார்த்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்று சூதாட்டம் ஒரு மனநோய், மது குடிப்பது ஒரு உயிர்கொல்லி, குர்ஆனுடைய எச்சரிக்கை என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் இந்த பயானில் நாம் பார்க்கலாம். அல்லாஹு தாலா குர்ஆனில் இரண்டாவது சூரா நூத்தி பத்தொன்பதாவது வசனத்தில், நபியே, மதுபானத்தையும் சூதாட்டத்தையும் பற்றி அவர்கள் உம்மிடம் கேட்கின்றார்கள். நபியே, நீர் கூறும் அவ்விரண்டும் பெரும் பாவமாக இருக்கின்றது. மனிதர்களுக்கு அவற்றில் சில பலன்கள் உண்டு. ஆனால் அந்த இரண்டிலும் உள்ள பாவம் அந்த இரண்டையும் விட பலன்களை விட பெரியது. நாளுக்கு நாள் மதுவின் விற்பனையும் அதற்கு அடிமையாக கிடப்பவர்களுடைய எண்ணிக்கையும் ராக்கெட் வேகத்தில் உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. மதுவுடைய தீமையை பற்றியும் சூதாட்டத்துடைய துன்ப விளைவுகளை பற்றியும் அல்லாஹ் தாலா குர்ஆனில் எச்சரித்திருக்கின்றான். இன்று மருத்துவ உலகம் அதன் தீமையை பற்றி எடுத்து கூறி விளம்ப விளம்பரப்படுத்தி வருகின்றது. திருக்குர்ஆன் குடிப்பழக்கத்துடைய பாதிப்புகளை கூறிவிட்டு சூதாட்டத்தின் பின் விளைவுகளையும் கூறியிருக்கின்றது. இந்த காலத்தில் மருத்துவர்கள் சூதாட்டம் பழக்கம் ஒரு மன நோய் என்றாக கூறுகின்றார்கள். மதுவில் சிறிதளவு நன்மை இருந்த பொழுதும் அதை அளிக்கக்கூடிய தீமை அதிகமாக இருக்கின்றது என்று குர்ஆன் கூறியுள்ளது. நன்மை என்று கருதி மேலை நாடுகளில் பசியில்லாத சமயங்களில் மூன்று ஸ்பூன் பிராந்தியை சுடுதண்ணீரில் ஊற்றி சாப்பிடுகின்றார்கள். ஜலதோஷமான சமயம் மூக்கு ஒழுகும் பொழுதும் மூணு ஸ்பூன் பிராந்தியை சுடுதண்ணீரில் ஊற்றி சாப்பிடுகின்றார்கள். நல்ல காய்ச்சல் பயங்கரமாக வேர்க்கும் சமயம் உடல் வலிக்கு மூணு ஸ்பூன் பிராந்தியை காஃபியில் கலந்து சாப்பிடுகிறார்கள். சளி வராமல் இருமிக் கொண்டிருப்பவர்கள் மூன்று ஸ்பூன் பிராந்தியை தேனில் கலந்து சாப்பிடுகிறார்கள். இப்படி நன்மை செய்வதாக மதுவை வெளிநாட்டில் பயன்படுத்துகிறார்கள் என்றாலும் திருக்குர்ஆன் கூறியுள்ளது போல மதுவில் நன்மைகளை விட தீமைகளே அதிகமாக இருக்கிறது, மிக மிக அதிகமாக இருக்கிறது என்று குடிகாரர்கள் உணர வேண்டும். மது அருந்திய ஒருவருடைய மூளையின் திசுக்கள் ஏழு மடங்கு வேகத்தில் அதை உறிஞ்சிக் கொள்கின்றது. பின்பு மனிதனை மதுவுக்கு அடிமையாக்கிக் கொள்ளும் பழக்கத்தை ஏற்படுத்தி விடுகிறது. மது அருந்திய ஐந்து நிமிடத்தில் இரைப்பையிலிருந்து எந்த மாற்றமும் அடையாமல் நேரடியாக இரத்தத்தில் கலந்து பிறகு அரை மணி முதல் ஒரு மணி நேரத்திற்குள் மது தொண்ணூறு சதவீதமாக இரத்தத்தில் கலந்து விடுகிறது.
மது குடித்தவருடைய உடல் கஷ்டப்பட்டு பத்து சதவிகிதம் மதுவை எப்படியோ வியர்வை, சிறுநீர், மூச்சுக்காற்று ஆகியவற்றின் மூலம் வெளியேற்ற படாத பாடுபடுகிறது. பெரும்பாலான மது அதற்குள் மூளையை அடைந்து அதை அரண் போல கட்டி பாதுகாக்கக்கூடிய மூளை பெரும் சுவரை தாண்டி ஊடுருவி சென்று மது மூளை திசுக்களை கிளர்ச்சியடை செய்து பாதிக்கின்றது. இதனால் குடிகாரர்கள் மதுவிற்கு நாளடைவில் அடிமையாகி விடுகிறார்கள். உலகில் அநேக வகையான மதுபானங்கள் கிடைக்கின்றன. அதில் சுத்தமான சாராயம் ஆல்கஹால் கலந்துள்ளது எவ்வளவு என்பதை இங்கே பாருங்கள். பீர் நாலு முதல் எட்டு சதவீதம், ஒயின் பத்து முதல் இருபது சதவீதம், விஸ்கி ஐம்பது முதல் ஐம்பத்தி ஐந்து சதவிகிதம், பிராந்தி நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து சதவிகிதம், ரம் ஐம்பது முதல் ஐம்பத்தி ஏழு சதவிகிதம், ஜீன் ஐம்பது முதல் ஐம்பத்தி ஏழு சதவீதம் ஆல்கஹால் கலந்துள்ளது என்று கண்டுபிடித்திருக்கின்றார்கள். வேடிக்கையாக சிலர் பீர் அருந்தினால் ஒன்றும் ஆகாது என்று நினைத்து குடிக்கின்றார்கள். இது தவறு. பீர் இதயத்தை விரிவடைய செய்கின்றது. இதைத்தான் பீர் இதயம் என்கின்றார்கள். பீர் குடிப்பவர்கள் திடீர் மரணம் அடைந்து விடுவார்கள். இதை சுவிட்சர்லாந்து நாட்டு சுய கட்டுப்பாட்டு நிலு நீலச்சிலுவை சங்கம் ஆராய்ச்சியில் உறுதி செய்து அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. குடிகாரர்கள் மூச்சடைத்து மரணம். மனிதன் சாதாரணமாக தூக்கத்தில் இருக்கும் பொழுது திடீர் என மூச்சடைப்பு ஏற்பட்டுவிட்டால் குரட்டை நின்று விடுவதோடு முழு உடலும் அசைகிறது. அப்போது ஏதோ தவறு நடந்துவிட்டது என அசைவுகள் உறுதிப்படுத்துகின்றன. இரத்தத்தில் போதுமான ஆக்சிஜன் உயிர்காற்று இல்லை என்பதன் அறிகுறிதான் இது. அதன் பிறகு மீண்டும் மூச்சு இழுக்க உடல் முயற்சி செய்கின்றது. நம்முடைய நுரையீரல் அதிக அழுத்தத்தை ஏற்படுத்தி காற்றை உள்ளே இழுக்க முயற்சிக்கின்றது. மீண்டும் காற்று தடை நீங்கி காற்று உள்ளே செல்கிறது. இது பொதுவாக நாம் தூங்கும் பொழுது தூக்கத்தை இயல்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் குடிக்காரர்களின் நிலையோ வேறு விதமாக இருக்கின்றது என்பதை புளூரிடா மருத்துவ பல்கலைக்கழகத்தில் நடத்திய ஒரு சோதனை மூலம் நிரூபித்திருக்கின்றார்கள். ஆரோக்கியமான சிலரை குளிக்க வைத்து அவர்களை தூங்கச் சொன்னார்கள். அவர்கள் உறங்கும் பொழுது சுமார் பத்து வினாடிகளுக்கு ஒரு தடவை மூச்சு தடைபட்டு கொண்டே இருந்தது என்றும், பத்து வினாடிகளுக்கு ஒரு முறை நுரையீரலுக்கு செல்ல வேண்டிய ஆக்சிஜன் உயிர்காற்று தடைபட்டு உள்ளே போகாததால் அதிகமாக குடித்துவிட்டு தூங்குபவர்களுடைய மூச்சு போய்க் கொண்டிருக்கின்றது என்று கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அதிகமான மது அருந்திருக்கும் போது மூச்சுவிட மறக்கும் நிலை, மூச்சு அடைப்பு ஏற்பட்டு உயிர் பிரிகின்றது. மது தொண்டையிலுள்ள தசைகளை தளர்த்தி விடுவதால் தொண்டைக்குழிக்குள் நாக்கு இறங்கி மூச்சு வழியை அடைத்து விடுகிறது. அத்தோடு சின்ன சிக்கல் ஏற்பட்டாலும் விழித்து கொண்டு பழையபடி மூச்சுவிட செய்யும் செயல் வரம்புகள் எல்லாம் இயங்க முடியாமல் ஆகி விழித்து கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டு உயிர் போய்விடுகிறது. இதை தூங்கும் பொழுது மூச்சுவிட மறத்தல் நிலை என்கின்றார்கள். இப்படியே தூங்கும் பொழுது திடீர் என குடிகாரர்கள் இறந்துவிடும் துர்பாக்கிய அபாய நிலை ஏற்படுகிறது.
ஆண்மை இழப்பை ஏற்படுத்தும் குடிப்பழக்கம். மேலும் பின்லாந்து நரம்பியல் பல்கலைக்கழகம் தினம் ஒருவர் நாற்பது முதல் எண்பது கிராம் வரை மது குடித்தால் பார்க்கிங் செல் நரம்பு திசுக்கள் அழிய ஆரம்பிப்பதாக உறுதி செய்துள்ளது. இந்த செய்தி பிரிட்டிஷ் மெடிக்கல் ஜர்னலில் பிஎம்ஜேவில் வெளிவந்திருக்கின்றது. மதுவின் அளவு இரத்தத்தில் உயர்வதால் விந்து பைகள் சுருங்கி வீழ்வடைகின்றன. ஆணுறுப்பு எழுச்சி குறைந்து சர்க்கரை வியாதி உடையவர்களைப் போல ஆண்மை குறைபாடு அடைகின்றார்கள். குடிகாரர்கள் அதிகபட்சமாக மனசோர்வு அடைகிறார்கள். அதனால் சிலர் தற்கொலை எண்ணம் ஏற்பட்டு துன்பப்படுகிறார்கள். பின்பு தற்கொலையும் செய்து கொள்கின்றார்கள். வேறு சிலர் போதைப் பொருளுக்கு அடிமையாகி விடுகிறார்கள். மதுவால் கல்லீரலுக்கும் ஆபத்து. நமது உறுப்புகளில் மூளைக்கு அடுத்தபடியாக உள்ள மிக பெரிய உறுப்பு கல்லீரல் ஆகும். சராசரியாக ஒரு கிலோ முதல் ஒன்றரை கிலோ எடை இருக்கும். கல்லீரலை நமது உடலின் பரிசோதனை கூடம் என்று கூறலாம். இங்கேதான் உணவுடைய ஜீரண வேலைகள், ரசாயன மாற்றங்கள் நடைபெறுகின்றன. உடலில் செரிக்கச் செய்யும் உணவுகளை இங்கே நச்சு நீக்கம் செய்து கல்லீரலுக்கு அனுப்பப்படுகிறது. பாக்டீரியாக்கள் இங்கே அழிக்கப்படுகின்றன. கல்லீரலின் வேலையை அளவிட முடியாது. மது முதலில் தாக்குவது கல்லீரலைத்தான். விளைவு ஈரல் அரிப்பு ஏற்படுகிறது. மது குடிப்பவர்களுடைய மூளை திசுக்கள் வீக்கமடைகின்றன. இதை வெட் பிரெயின் என்கின்றார்கள். மது பழக்கத்தால் வரக்கூடிய நோய்கள். சர் விக்டர் ஹார்ஸ்லி என்ற மேலை நாட்டு மருத்துவ நிபுணர் கூறுகிறார், மது பழக்கத்தால் மயக்கம், புலம்பல், பைத்தியம், தூக்கமின்மை, நரம்பு தளர்ச்சி, வலிப்பு, பக்கவாதம், தொண்டை கொதிப்பு, இரைப்பை புண், கல்லீரல் வீக்கம், மூத்திர நோய், இருதய நோய், இரத்த குழாய் தடிப்பது, சுவாச பாதிப்பு, எலும்புருக்கி நோய், குடல் புண், கண்களில் உஷ்ணம், கொதிப்பு, விஷ ஜுரம், பரங்கி நோய் போன்ற நோய்களை நிச்சயம் ஏற்படுத்தும் என்று கூறுகிறார். இயற்கையாகவே ஒவ்வொரு ஒரு உடலிலும் ஒரு கிராம் அளவு ஆல்கஹால் இருக்கிறது. நாம் ஒவ்வொரு முறை உண்டு முடித்த ஓரளவு கார்போஹைட்ரேட், ஸ்டார்ச், சர்க்கரை முதலியவை ஆல்கஹாலாக மாறி சாராயமாக நமது இரத்தத்தில் ஓட ஓட்ட இரத்த ஓட்டத்தில் கலந்து விடுகிறது. இதனால் நமக்கு ஒருவித கெடுதலும் இல்லை. மாறாக உடல் உறுப்புகள் நன்கு இயங்க இது உதவி புரியதாக உள்ளது. என்ன ஆச்சரியம் பாருங்கள். இதைத்தான் அன்று குர்ஆன் மனிதர்களுக்கு சில பயன்களும் இருக்கின்றன என்று கூறியிருப்பது மருத்துவ ஆய்வாளர்களுக்கு இன்றைய அளவு வியப்பு தருவதாக இருக்கின்றது. குடிப்பழக்கம் என்பது மனநோய். குடிக்கு அடிமையானவர்கள் மனத்தளர்ச்சி, கவலை, படபடப்பு உடையவர்களாக இருக்கின்றார்கள். இவர்களுக்கு மனதை அமைதிப்படுத்தி திக்ரு செய்வதை கற்றுக் கொடுப்பதால் மனம் அமைதி அடைந்து மன தளர்ச்சியிலிருந்து விடுபட்டு குடிப்பழக்கத்திலிருந்து மீண்டும் விடுவார்கள். அல்லாஹ்வுக்கு திக்ரு செய்வதால் உள்ளத்திற்கு தன்னம்பிக்கை அளிக்கும் மனப்பயிற்சியாகவும் அது இருக்கின்றது. ஆகவே அதிகமாக திக்ரு செய்ய குடி பழக்கத்தில் உள்ளவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள் இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹ் தஆலா குடிப்பழக்கத்திலிருந்து அவர்களை விடுபடச் செய்வான். குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட குர்ஆனுடைய சாந்த சிகிச்சைகள். மனித உடலில் நூரே ரூஹானி, நூரே நூரானி, நூரே ரஹ்மானி ஆகிய சக்திகள் ஓடிக்கொண்டிருப்பதாக சூஃபிகள் கூறுகிறார்கள். நம் இடுப்புக்கு கீழே ரூஹே ஷைத்தானி ஓடிக்கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். இந்த ஷாத்தான் குணம் மேலோங்கும் பொழுதுதான் குடிகாரன் பதட்டம், மனச்சோர்வு, மன தளர்ச்சி காரணமாக மிருக குணமாக மாறிவிடுகின்றான், குடியை நாடுகின்றான் என்கின்றார்கள். குடிப்பழக்கம் கவலை, மனத்தளர்ச்சி, படபடப்பு உள்ளவர்களுக்கு ஏற்படக்கூடிய மனவியாதியாகும். திருக்குர்ஆன் கூறுவதும் அந்த நோயை குணப்படுத்த அல்லாஹ் தஆலா நினைவு கூறுவதுதான் இதற்கு நல்ல மருந்து என்றும் தெரிகிறது. ஆங்கில மருத்துவமும் இந்த குடிப்பழக்கத்தை மறக்கடிக்க தியான முறையை கையாளுகிறது. குடிப்பழக்கத்தை நிறுத்த மாற்று வழி மருத்துவம். தற்கால குடி போதைகளிலிருந்து அந்த பழக்கங்களிலிருந்து நிறுத்துவதில் அரேபிய மருத்துவமான யூனானி, சீன அக்குபஞ்சர் மருத்துவமும் இணைந்து செயல்பட்டு வெற்றி கண்டிருக்கின்றார்கள். மேலும் அல்லாஹுடைய தொண்ணூத்தி ஒன்பது பெயர்களில் ஒன்றை சொல்லி காலை மாலை இருவேளை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நேரம் தியானம் திக்ரு செய்து கொண்டே இருப்பதால் மனம் அமைதியடைகிறது, தீய பழக்கங்கள் நீங்குகின்றன. இப்படி தொடர்ந்து இருபத்தி ஒரு மாதங்கள் தியானம் செய்பவர்கள் குடிப்பழக்கத்தை நிறுத்தி விடுவார்கள் இன்ஷா அல்லாஹ். சிகரெட்டு பழக்கமும் நின்றுவிடும். இதை விழி திறந்த தியானம் என்பார்கள். இந்த தியானத்தை சூஃபிகள் செய்திருக்கின்றார்கள். இது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்ற உன்னதமான அடிப்படை தத்துவத்தை கொண்டது. மூளையில் மனதி அமைதிப்படுத்தக்கூடிய ஸ்விட்ச். வால்டர் ஹெஸ் என்ற சுவிட்சர்லாந்து நாட்டு நோபல் பரிசு பெற்ற மருத்துவ விஞ்ஞானி மூளை பற்றிய ஆராய்ச்சி செய்தார். நமக்கு எல்லா காரியங்களையும் ஒரு ஒழுங்கில் நிலைநிறுத்தக்கூடிய அந்த முக்கியமான இடம் மூளையில் எங்கே இருக்கிறது என்பதே அவருடைய கேள்வி. எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தக்கூடிய மூளையில் ஹைப்போதாலமஸ் என்ற பகுதியில் தலையின் முன்பக்கம் உள்ளது என்று அவர் காட்டினார். ஒருவர் செய்யும் இறை தியானம், அதாவது திக்ர் செய்வது, மூளையின் ஹைப்போ தமா தலாமஸுக்கு செய்தி அனுப்பி மனதை அமைதிப்படுத்துகிறது. அமைதியான சூழ்நிலை, ஒரு இயல்பாக அமர்ந்த நிலை, அத்தோடு அல்லாஹ்வை பற்றிய நினைவு மனதை அமைதிப்படுத்த அல்லாஹுடைய திருநாமங்களில் இருந்து ஒரு சொல் இப்படி உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக மனம் ஒருமைப்படுகிறது. அப்போது நாம் சீராக மூச்சு கொண்டு விட்டு கொண்டிருப்பதை உணரத் தொடங்குகின்றோம். தியானம் திக்ரு நம்மை நாமே அமைதிப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு முறையாகும் என ஹார்வர்டு மருத்துவ பேராசிரியர் டாக்டர் பென்சன் கூறுகிறார்கள். தியானத்தின் மருத்துவ பலன்கள். டாக்டர் பென்சன் தியானத்தின், அதாவது திக்ரு செய்யும் பொழுது இதய துடிப்பு நிமிடத்திற்கு மூன்று தரம் குறைவாக துடிக்கிறது. நமது மூளை ஒரு நல்ல தூக்க நிலையின் பொழுது உண்டாகும் ஆல்பா நிலையினை அடைகிறது. நமது உடலில் மின் சக்தியை எதிர்க்கக்கூடிய ஒரு மரத்து போன தோல் உணர்வு நிலை அப்பொழுது சுமார் நான்கு மடங்கு உடலில் அதிகமாகிறது. மனிதர்கள் மிக அமைதியுடையவர்களாக காணப்படுகிறார்கள் என்கிறார்கள்.
இப்பொழுது குர்ஆனில் குர்ஆன் கூறும் மருத்துவ உண்மைகளை எண்ணி பாருங்கள். அல்லாஹுடைய திக்ரு செய்வதன் மூலம் தீய பழக்கங்களிலிருந்து விடுபடலாம் என்பது உண்மையாக தெரிகிறதல்லவா? குடிப்பழக்கத்தையும் சிகரெட் பழக்கத்தையும் நிறுத்த அல் குர்ஆன் சார்ந்த சிகிச்சை அற்புத நிவாரணமாக இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். சூதாடுவதை பற்றி ஹதீஸ். குர்ஆன் வந்து சூதாடுறதை பற்றி மனவியாதி என்று கூறப்படுகிறது. சூதாட்டம் இரண்டு வகைப்படும். ஒன்று நண்பர்களோடு சேர்ந்து சூதாடுவது, மற்றொன்று மனம் ஒருவித வெறித்தன்மையை தூண்டிக்கொண்டே இருப்பது. சூதாட்டக்காரர்கள் தங்களுடைய வருமானம், சேமிப்பு ஆகியவற்றை இழப்பதோடு தீயவர்களாகவும் காட்சியளிப்பார்கள். இருந்தாலும் எப்போதாவது ஒரு நாள் சூதாட்டத்தில் ஜெயித்து விடுவோம் என்று அவர்களுக்கு நம்பிக்கை இருந்து கொண்டே இருக்கும். இவர்களுக்கு எதிர்ப்புணர்ச்சி, சிறுபிள்ளைத்தனம், சட்டத்திட்டங்களையும் சம்பிரதாயங்களையும் உடைத்தெரிக்கக்கூடிய மனப்போக்கு, பொறுப்பற்ற தன்மை ஆகியவைகள் காணப்படும். வெளிப்பார்வைக்கு இவர்கள் நட்போடும் அன்போடும் பேசுவதைப் போல காட்டிக்கொள்வார்கள். சூதாடுவது மிகப்பெரிய பாவமாகும். சூதாடிகள் தன்வதை சுகம் அடைபவர்களா? ஆதாயம் சுயலாபம் கருதியே பழகக்கூடிய இவர்கள் கேட்கும் பொழுது பணம் கொடுத்து உதவாதவர்களை கைவிட்டு விடவும் அவர்கள் மீது அபாண்ட பழிகளை சுமத்தவும் அஞ்ச மாட்டார்கள். ஒரே நாளில் சூதாட்டத்தில் இழந்தவற்றையெல்லாம் மீட்டு லட்சாதிபதி ஆகிவிடுவேன் என்று உறுதியாக கூறுவார்கள். தோற்பதால் கவலைப்படவும் மாட்டார்கள். தோற்பதில் ஒரு தனி இன்பத்தை பெறுவதால் இவர்கள் தனக்குத்தானே துன்பத்தை விளைவித்துக் கொண்டு இன்பம் பெறுவார்கள். தன்வதை சுகம் என்று நோயுள்ளவர்கள் இவர்கள் உளப்பகுப்பாளர்கள் கூறுகின்றார்கள். வேறு சிலர்கள் சூதாட்டக்காரர்கள் மந்திர எண்ணங்களை வரவழைத்துக் கொண்டு சூதாடுவதற்காக அலுவலகத்தில் கையாடல், பிறரிடமிருந்து திருடுவது போன்ற தீய செயல்களை செய்வார்கள். இந்த மாதிரி எண்ணம் அதிகமாக இருந்தால் தோல்வி வெற்றியின் முதல் படி என்றும், தன்னால் பகடைக்காய்களையும் குதிரை ஓட்டிகளையும் ஜாக்கிகளை கட்டுப்படுத்த முடியும் என்கிற பைத்திய நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகின்றார்கள். சூதாட்டக்காரர்களுடைய இளமை காலம். சூதாடிகள் இளமை பருவத்தில் அன்பிற்காக ஏங்குபவர்களாகவும் புறக்கணிக்கப்பட்டவர்களாகவும் உதவிகளை பெற முடியாதவர்களாகவும் இருப்பதை இவர்களுடைய வாழ்க்கை வரலாறு மூலம் அறிந்து கொள்ளலாம். வளர வளர இவர்களுடைய மற்றவர்களுடைய நலம் பற்றிய அக்கறை சிறிதும் இல்லாதவர்களாக மாறிவிடுகிறார்கள். அதிர்ஷ்ட தேவதை தன்னோடு இருக்கிறது என்று அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். இவர்களை திருத்துவது அசுர பிராயத்தனம் என்பது உளவியலாளர்கள் கூறுகிறார்கள். சூதாட்டத்தை பற்றி மனநோய் பிரிவு அட்டவணையில் சூதாட்டத்தை அவதியுறும் நோய் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்போது புரிகிறதா? சூதாட்டத்தை பற்றி அல் குர்ஆன் எச்சரித்திருக்கின்றது. லாட்டரி சீட்டு பித்தி பிடித்து அலைபவர்கள் அவதியிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள அல்லாஹ்வுடைய தியானத்தை மேற்கொள்வதன் மூலம் விடுதலை அடைந்து நிரந்தரமாக குணமடைய முடியும் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் இது போன்ற மனிதர்களை கண்டால் அவர்களுடைய தீய செயல்களை பற்றி கூற வேண்டாம். அவர்களுக்கு திக்ரில் ஆர்வமூட்டி திக்ர் செய்து வரும்படி கூறுங்கள். அல்லாஹ் தாலா அவர்களுடைய தீய பழக்கத்தை நீக்கிவிடுவான் இன்ஷா அல்லாஹ். சூதாட்டத்தில் நிகழக்கூடிய ரசாயன தீமைகள். பொதுவாக சூதாடுவது இதை ஒரு வேதிப்பொருள் சார்பு நிலை மற்ற மக்களால் நன்கு அறியப்பட்டதொரு போதை அடிமைத்தனமாகும். மற்ற எல்லா வகையான போதை அடிமைத்தனங்களைப் போலவே இதுவும் தன் செயலின் மீது முழுமையாக கட்டுப்பாடு இல்லாத நிலை என்று கூறலாம். சூதாட்டத்தில் காய்களை குலுக்கி போடக்கூடிய அல்லது சீட்டுகளை எடுத்து போடக்கூடிய ஒவ்வொரு முறையும் சூதாடுபவர்களுடைய உடம்பில் அட்ரீனலின் என்ற ஹார்மோன் சுரந்து இரத்த நாளங்களில் கலக்கிறது. சூதாட்டத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற வற்றாத ஆசையை தாகத்தை எண்டார்பின்கள் சுரந்து தூண்டுகின்றன. இறுதியில் சூதாட்டத்தில் தோல்வியை தழுவுபவர்களுக்கு செரட்டோனின் அளவு மூளையில் குறைந்து போகின்றது. இதனால் சூதாடிகள் மேலும் மன தளர்ச்சி அடைந்து நோய்க்கு ஆளாகிறார்கள். சூதாட்டம் மூளை, நுரையீரல், இதயம், குடல் போன்ற அனைத்து உள்ளுறுப்புகளை சார்ந்த முனைப்பான போதை அடிமைத்தனமாகும். இது சூதாடுபவர்களுக்கு நன்றாகவே தெரியும் என்பதுதான் இதில் மீட்பு காரணி. மனிதனுக்கு ஒரு சிக்கல் குறித்து தனது இயலாமையை ஒப்புக்கொள்ளும் போதுதான் மது மற்றும் போதை அடிமைத்தனத்திலிருந்து மீட்சி கிடைக்கும் திருப்புமுனை வருகிறது. இப்படிப்பட்ட நேர்மை உணர்வு ஆன்ம விழிப்புணர்வுகளால் தான் வர முடியும். இது ஒரு முறை வந்துவிட்டால் அதுவே மீட்சி திட்டத்தின் முற்றுப்புள்ளியாக விளங்கும். உண்மையான இறை தியானம் திக்ரு ஆகும். மனிதர்களுக்கு திருக்குர்ஆன் இதைத்தான் போதிக்கின்றது. மது மற்றும் போதை அடிமைத்தனத்திலிருந்து மனித குலத்தை காக்க மதுவை ஒழிக்கிறது. மிருகமும் தொடாத மதுவை மனிதன் குடிப்பதை திருக்குர்ஆன் தடை செய்திருக்கின்றது. அறிவியல் ரீதியான காரணமாக இன்று போற்றப்படுகிறது. சுஹான்லா, அல்ஹம்துலில்லா. இதுவரை திருக்குர்ஆன் இயற்கை மருத்துவம் என்ற நூலிலிருந்து இந்த மது மற்றும் சூதாட்டத்தை பற்றிய குறிப்புகளை டாக்டர் ஹாரூன் அவர்கள் எழுதியிருந்தார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நற்கூலியை தந்தருள்வானாக. இதனுடைய திக்ருகளுடைய சிறப்புகள் சில அந்தந்த நேரங்கள் ஓதக்கூடிய திக்ருகளையும் நாம் அதிகமாக ஓதிக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். அந்த திக்ருகளை இப்பொழுது நாம் பார்க்கலாம். எல்லா நேரங்களிலும் அல்லாஹுடைய திக்ருகள் செய்ய வேண்டியது மிகவும் அவசியமாகும். அல்லாஹ் தாலா நமக்கு உடம்பை படைத்து ஒவ்வொரு உறுப்புகளையும் நல்லபடியாக வைத்திருக்கின்றான் இன்ஷா அல்லாஹ். அதற்கு நன்றி செலுத்துவதற்காக நம்முடைய எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வை நினைவிலேயே வைத்திருக்க வேண்டும். அதற்காக வேண்டி எந்த வேலைகள் செய்ய ஆரம்பித்தாலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று கூறி செய்ய வேண்டும். இதனால் அல்லாஹ் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றான். அந்த வேலைகளில் தவறு நிகழாது. சாப்பிட ஆரம்பிக்கும் பொழுது பிஸ்மில்லாஹி வாலா பர்க்கத்துல்லாஹி என்று கூறி சாப்பிட ஆரம்பிக்க வேண்டும். பிஸ்மில்லா கூற மறந்து விட்டால் ஷைத்தான் நம்மை மறக்கடித்து விடுவான். அந்த சமயங்களில் பிஸ்மில்லாஹி அவ்வளவு ஆகிரஹு என்று கூற கூறிக்கொள்ள வேண்டும். எதையாவது செய்ய நாடினால், ஏதாவது வேலை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது அல்லது பிறகு செய்கிறேன் என்று நினைக்கும் பொழுதும் அந்த வேலை செய்வதற்கு முன்னால் இன்ஷா அல்லாஹ் என்று கூறிக்கொள்ள வேண்டும். ஆச்சரியமான விஷயங்களை பார்க்கும் பொழுதும், எதையாவது ஆச்சரியமான விஷயத்தை கேட்டாலும் சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தூய்மையானவன் என்று அல்லாஹ்வை தூய்மைப்படுத்த வேண்டும். எதையும் பாராட்டும் பொழுது மாஷா அல்லாஹ், எல்லாம் அல்லாஹ்வுடைய விதிப்படியே நடக்கிறது என்று கூறி அல்லாஹ்வை புகழ வேண்டும். பிறருக்கு நன்றி செலுத்தினால் thanks என்ற வார்த்தைகளை விட்டுவிட்டு ஜஸாக்கல்லாஹு ஹைரா என்ற நல்ல வார்த்தைகளை கூற வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை அளிப்பானாக என்ற துஆவை ஓதிக்கொள்ள வேண்டும். எப்பொழுதாவது தும்மல் ஏற்பட்டுவிட்டால் அல்ஹம்துலில்லாஹ் என்று உடனே கூறிக்கொள்ள வேண்டும். புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே என்று கூற வேண்டும். தும்மியவர் அல்ஹம்துலில்லாஹ், யாராவது தும்மி நாம் கேட்டால் அவர்களுக்கு நாம் யர்ஹமுகல்லாஹ், அல்லாஹ் உமக்கு அருள் புரிவானாக, அவன் மீது இரக்கம் காட்டுவானாக என்று துஆ செய்து கொள்ள வேண்டும். தும்மியவர்கள் மேற்கண்டவற்றை கேட்கும் பொழுது யஹதீகுமுல்லாஹு வ யுஸ்லிஹ் பாலகும், அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டுவானாக. அதாவது நமக்கு துஆ செய்தவர்களுக்கு, நம்மீது அல்லாஹ் இரக்கம் காட்டட்டும் என்று துஆ செய்தவர்களுக்கு நாம் நேர்வழி காட்ட துஆ செய்ய வேண்டும். தர்மம் செய்ய நாடினால், யாருக்காவது தர்மம் செய்யும் பொழுது ஃபீ ஷபீலில்லா, அல்லாஹுடைய பாதையில் என்ற நிய்யத்தில் தர்மம் செய்ய வேண்டும். பிறர் மீது அன்பு பாராட்டும் பொழுது லிஹுப்பில்லா என்று ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய அன்பிற்காக நாம் அவர்கள் மீது அன்பு செலுத்துவதாக எண்ணிக்கொள்ள வேண்டும். பிறரிடமிருந்து விடை பெறும் பொழுது சென்று வருகிறேன், டாடா பை பை இதெல்லாம் சொல்வதை விட்டுவிட்டு ஃபி அமானில்லாஹ், அல்லாஹுடைய பாதுகாப்பில் செல்கின்றேன் என்று ஓத ஓதிக்கொள்ள வேண்டும். பிரச்சனைகள் இருந்தால் அதை நீக்க தவக்கல்து அலல்லாஹ் என்று அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றேன் என்று ஓதிக்கொள்ள வேண்டும். விரும்பியவைகள் நடக்கும் பொழுது ஃபதபாரக்கல்லாஹ், அல்லாஹ் உயர்வானவன் என்ற வார்த்தையை கூறிக்கொள்ள வேண்டும். விரும்பாதவைகள் நடக்கும் பொழுது நஊது பில்லாஹி மின்ஹா, அல்லாஹ் இதை விட்டு நம்மை பாதுகாப்பானாக என்று துஆ செய்து கொள்ள வேண்டும், பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும். பொருட்கள் தவறிவிட்டால் அல்லது மரணச் செய்தி ஏற்பட்ட பொழுதும், ஏதாவது பொருள் காணாமல் போனாலும் அல்லது கரண்ட் போய்விட்டாலும், வேறு எந்த செய்திகள் தவறாக நடந்து நமது மனது கவலைப்படும்படி இருந்தால் அப்பொழுது இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று ஓத வேண்டும். அல்லாஹ்விடமிருந்தே நாம் வந்தோம், மேலும் அவனிடம் திரும்பி செல்பவர்களாக இருக்கின்றோம் என்ற திக்ருகளை அந்தந்த நேரங்களில் ஓதி வந்தால் அதனால் அதிகமான நன்மைகளையும் கிடைக்கும். இன்னாலில்லாஹி ஓதி தேடுவதால் நம்முடைய காணாமல் போன பொருட்களும் இன்ஷா அல்லாஹ் கிடைத்துவிடும். சொர்க்கவாசிகளுக்கு எந்த கவலையும் இருக்காது. ஆனால் அவர்கள் இந்த உலகில் அல்லாஹ்வை திக்ரு செய்யாமல் கழித்த நேரத்தை பற்றி மட்டும் கவலை கொண்டே இருப்பார்கள். நம்முடைய எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை திக்ரு செய்வதானது அவனை நெருங்க காரணமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ்.
நாம் ஐந்து நேர தொழுகைகளுக்கு பிறகு சில முக்கியமான துஆக்களை ஓதிக்கொள்ள வேண்டும். அதாவது ஃபர்லான தொழுகைகள் தொழுது முடித்த பிறகு ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு அஸ்தக்ஃபிருல்லாஹுல்லதி லா இலாஹா இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி என்று ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம அன்தஸ்ஸலாம் வ மின்கஸ்ஸலாம் தபாரக்த யா ஸல் ஜலாலி வல் இக்ராம் என்ற துஆவையும், அல்லாஹும்ம லா மானிய லிமா அதைத்த வலா முஅத்திய லிமா மனாத்த வலா ராத்த லிமா கலைத்த வலா யன்ஃபஉ ஸல் ஜத்தி வ மின்கல் ஜத்து. பிறகு குர்ஆனில் லில்லாஹி மாஃபி ஸமாத்தி ஆமன ரசூலு ஆகியவற்றையும் சஹிதல்லாஹு குலில்லாஹும்ம ஆகியவற்றையும் சூரத்துல் இக்லாஸ், சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ், சூரத்துல் ஃபாத்திஹா ஆகியவற்றையும் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் முடிந்தால் ஓதிக்கொள்ள வேண்டும். பிறகு சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்லாஹு அக்பர் என்ற தஸ்பீஹ் முப்பத்தி நாலு தடவை ஓதிக்கொள்ள வேண்டும். நான்காம் கலிமா ஒரு தடவை ஓதிக்கொள்ள வேண்டும். லா இலாஹா இல்லல்லாஹ் பத்து தடவையாவது ஓதிக்கொள்ள வேண்டும். அதிகம் அதிகமாக குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை ஓதுவதால் அல்லாஹு தாலா சொர்க்கத்தில் நமக்கு வீட்டை தன் தருகின்றான். இந்த திக்ருகளையெல்லாம் நாம் அதிகமாக ஓதுவதால் அல்லாஹு தாலா நமக்கு அதிகமான நன்மைகளை தருவான். மஹரிப் தொழுகைக்கு பிறகும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகும் அல்லாஹும்ம அஸீர்னி மினன்னார் என்று ஏழு தடவை ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம பாரிக்லி ஃபில் மௌத்தி வஃபீமா பாதல் மௌத் என்ற இந்த வசனத்தை தினமும் இருபத்தி ஐந்து முறை ஓத வேண்டும். லா இலாஹா இல்லல்லாஹு வாஹிதன் அஹதன் சமதன் லம் யத்தஹித் சாஹிபத்தன் வலா வலதன் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இந்த தஸ்பீஹை தினமும் பத்து தடவை ஓதினால் நாற்பதாயிரம் நன்மைகள் கிடைக்கும் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அல்லாஹ்வை திக்ரு செய்வதால் அச்சம் நீங்கி அல்லாஹ்வின் மீது அன்பும் விசுவாசமும் ஏற்படுகிறது. மேலும் உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஊக்கம் உண்டாகிறது. அல்லாஹ்வை திக்ரு செய்வதால் மனதில் உள்ள கவலைகளும் துயரங்களும் நீங்கி விடுகின்றன. இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை அதிகம் அதிகமாக செய்து வர வேண்டும். மேலும் லா இலாஹா இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு அஹதன் சமதல்லம் மெலிது வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இந்த திக்ரை ஓதுபவர்களுக்கு அல்லாஹ் தாலா இருபது லட்சம் நன்மைகளை தருகின்றான். அல்லாஹ்வை திக்ர் செய்வதால் மனதில் உள்ள கவலைகளை நீங்கி சுகத்தை கொடுக்கின்றான். இது போன்ற திக்ர்களை எந்த எந்த சந்தர்ப்பங்களிலும் எவ்வளவு வேண்டுமானாலும் அவரவர்கள் வசதிக்கேற்ப ஓதலாம். ஒழு இல்லாமலும் ஓதிக்கொள்ளலாம். இதற்கு ஒழு வேண்டும் என்ற தேவையில்லை. இன்ஷா அல்லாஹ் ஒழுவோடு ஓதினால் மிகவும் சிறப்பானது. லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். இந்த கலிமாவுடைய சிறப்புகள் பற்றி அதிகம் அதிகமாக விவரிக்கப்பட்டிருக்கின்றது. இதனையும் அதிகமாக ஓதிக்கொள்ள வேண்டும். மேலும் லேசான இரு கலமா கலிமாக்கள் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். அல்லாஹ்வே, உன்னையே நான் புகழுகின்றேன், உன்னையே தூய்மைப்படுத்துகின்றேன். இந்த கலிமாவை ஓதுவதற்கு சிரமம் இல்லை, அதிகமான நேரம் செலவாகுவதும் இல்லை, நினைவில் வைத்துக் கொள்ள கஷ்டமும் இல்லை, நீண்ட வாசகமும் இல்லை. இதனை பாடம் செய்வது கஷ்டமில்லை. மீசான் தராசில் நன்மையின் எடை மிகவும் கனமுள்ளதாக இருக்கும். இந்த கலிமா அல்லாவிற்கு மிகவும் பிரியமானது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் புகாரி என்ற கிதாபில் இந்த கலிமாவை கொண்டே முடித்திருக்கின்றார்கள். படைப்பினங்கள் யாவும் இந்த தஸ்பீஹை ஓதி வருகின்றன. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று நூறு முறை ஓதினால் ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நன்மைகள் கிடைக்கும். சுபஹானல்லாஹ் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த திக்ருகளை எல்லாம் எண்ணி பார்த்துதான் ஓத வேண்டும் என்று தேவையில்லை. எந்த நேரங்களில் வேண்டுமானாலும் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அதிகம் அதிகமாக ஓதி வர எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வா ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நிச்சயமாக நீ மன்னிக்கக்கூடியவன், மேலும் மன்னிப்பை விரும்பக்கூடியவன், எனவே என்னை மன்னிப்பாயாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ர் இரவை அடைந்தால் இதை அதிகமாக ஓதி வருவார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். லைலத்துல் கத்ர் இரவு என்பது பிறை இருபத்தி ஒன்பதிலிருந்து கடைசி நாட்கள் வரை உள்ளது. மேலும் இதனையும் அதிகம் அதிகமாக ஓதி வரலாம். பரலு தொழுகைக்கு பிறகு இந்த நெற்றியில் கையை வைத்து பிஸ்மில்லாஹில்லதி லா இலாஹா இல்லாஹு ரஹ்மானு ரஹீம் அல்லாஹும்ம அத்ஹிப் அன்னில் ஹம்ம பலஹுஜுன. நான் அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு தொழுகையை முடித்தேன். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை. யா அல்லாஹ், என்னை விட்டு கவலையும் துக்கத்தையும் நீக்கி வைப்பாயாக என்று ஓதிக்கொள்ளவும். மூன்று தடவை இஸ்திக்ஃபார் அஸ்தக்ஃபிருல்லாஹுல்லதி லா இலாஹா இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி என்றும் அதன் பிறகு சில துஆக்களையும் ஓதிக்கொள்ளுங்கள். பிறகு அல்லாஹ்விடம் துஆ செய்வதால் நம்முடைய தேவைகளை அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தரக்கூடியவனாக இருக்கின்றான். மேலும் மரணத்தை நினைவுபடுத்தி அல்லாஹும்ம பாரிக்லி ஃபில் மௌதி வஃபீமா பாதல் மௌத் என்ற துஆவை தினமும் இருபத்தி ஐந்து தடவை ஓதிக்கொள்ள வேண்டும். இதனால் சஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும். விரோதிகளுடைய பயம் இருந்தால் அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ நுஹூரிஹிம் வ நஊது பிக மின் ஷுரூரிஹிம். யா அல்லாஹ், அவர்களுக்கு எதிரில் என் உன்னை ஆக்குகின்றோம், மேலும் அவர்களுடைய தீங்கை விட்டு உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். இந்த துஆ நூல் அபுதாவூத் என்ற நூலில் உள்ளது. இன்ஷா அல்லாஹ் துஆக்களை கவனமாக கேட்டு அதன்படி அமல் செய்து அதிகம் அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஹஜ்ஜை நசீபாக்குவானாக. ஆமீன். நம் அனைவருக்கும் சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக. ஆமீன். இதுவரை பொறுமையாக அனைவரும் கேட்டதற்கு ஜஸாக்முல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மக்ஃபிரத்துஹு.